அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த பகுதி நேர கற்கைகள். அதாவது ஏதோ ஒரு காரணத்துக்கு, அது ஒரு தொழில் வாய்ப்பு ரீதியா இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு காரணத்தோட முழு நேரமா, அதாவது கிழமை நாட்கள்ல திங்கள் முதல் வெள்ளி வரை அல்லது முழு வாரம் கற்க முடியாத மாணவர்கள் பகுதி நேரமா சனி ஞாயிறு தினங்கள்ல, அப்படி இல்லைன்னு சொன்னா ஆன்லைன் ஊடாக கிழமை நாள்ல ஈவினிங்லேயோ உங்களோட ஃப்ரீ டைம்ல நீங்க படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இது இலங்கையில அவைலபிளா இருக்கா? இது இந்த நன்மை என்ன, இதை எப்படி நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம், இந்த விடயங்கள் தொடர்பாக தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கோம். முதலாவது விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையை பொறுத்தவரை பகுதி நேர கற்கைகள் என்றதை நாங்கள் மூன்று வகையில வகைப்படுத்தி பார்க்கலாம். முதலாவது விஷயம், இலங்கையில இருக்கக்கூடிய ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ் அல்லது அரச பல்கலைக்கழகங்களூடாக வழங்கப்படுற பகுதி நேர கற்கை நெறிகள். இது ஒரு குறிப்பா பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு குறைஞ்ச கட்டணத்துல நீங்க செலுத்தி படிக்கக்கூடியதாகவும், ஆஹ் கட்டாயம் நீங்க ஒரு கட்டணம் செலுத்த வேண்டிய கட்டுப்பாடு உடையதாகவும், அந்த கட்டணம் கட்டாயம் நீங்க செலுத்தணும், பட் ஒரு குறைஞ்ச அமௌண்டா இருக்கும், இந்த அடிப்படையிலானதா இருக்கும். பொதுவா நீங்க இதுக்கு உள்ளீர்க்கப்படணும் என்று சொல்லிக்கல, ஒரு பட்டப்படிப்பா இருந்தா உயர்தரத்துல எனி ஸ்ட்ரீம்ல த்ரீ பாஸ் என்ற ஒரு ரிக்குவயர்மெண்ட் தான் வளமையா வரும், ஆஹ் ஒப்பீட்டளவுல வளமையான விடயம். ஓகே, இதே ஒரு Diploma அல்லது சர்டிபிகேட் லெவல் கோர்சஸ் அண்டைக்குல டிப்ளோமான்னு சொன்னா ஓஎல் தகமை எதிர்பார்ப்பாங்க. சர்டிபிகேட் கோர்ஸ்ன்னு சொன்னா அந்த ஃபீல்டு சார்ந்த நாலேஜ் உங்களுக்கு இருக்கா என்றதை மட்டும்தான் பார்ப்பாங்க. ஓஎல் இல்லாம கூட சில சர்டிபிகேட் கோர்சஸ் படிக்கக்கூடிய வசதி இருக்கு. ஓகே, இது ஒரு கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரிக்குள்ள போனோம்னு சொன்னா, இலங்கையில இருக்கக்கூடிய சில ஆஹ் தனியார் பல்கலைக்கழகங்களூடாக வழங்கக்கூடிய பகுதி நேர கற்கை நெறிகள். ஆஹ் இது கொஞ்சம் நீங்க கூட காசு ஸ்பெண்ட் பண்ண வேண்டி இருக்கும், பார்ட் டைம் ஸ்டடீஸா இருக்கும், பொதுவா ஆன்லைன் ஊடாக மாத்திரம் நடத்தப்படுறதாகவும் பரீட்சைகள் இல்லாம அசைன்மெண்ட்ஸ் ஊடாக போகிற மாதிரி இருக்கும். ஆஹ் பெரிய அளவுல என்னை பொறுத்த தனிப்பட்ட ரீதியில எனக்கு இதுல உடன்பாடு இல்லை. ஓகே, மூன்றாவது கேட்டகரிக்கு போனோம்னா சில இணையதளங்கள் ஊடாக, அதாவது இன்றைக்கு பாத்தீங்கன்னா வேர்ச்சுவல் யூனிவர்சிட்டி என்று சொல்லுவாங்க, அதாவது ஆன்லைன் ஊடான சில பல்கலைக்கழகங்கள் அல்லது கல்வி தளங்கள், இதுல நீங்க சில கற்கை படிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு கோசரான்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. இதுல போனீங்கன்னு சொன்னா உலக ரீதியா இருக்கக்கூடிய முக்கியமான பல்கலைக்கழகங்களை சேர்ந்த கற்கை நெறிகள் அந்த பல்கலைக்கழகங்களை இந்த வெப்சைட் ஊடாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். அந்த கோர்சஸை நீங்க ஃப்ரீயாகவும் படிக்கலாம், பார்ட் டைம் ஸ்டடிஸாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச நேரத்துல நீங்க ஒன் பண்ணி படிச்சு கொள்ளக்கூடியதா இருக்கும்.
பொதுவா காசு கட்ட வேண்டிய சேவைகள் சில கோர்சஸ் இருக்கும், ஃப்ரீயாவே படிச்சு சர்டிஃபிகேட் இருக்கக்கூடிய கோர்சஸும் இருக்கும். இதுக்குள்ள இந்த மூன்று கேட்டகரிக்குள்ள நாங்கள் இதை ஒட்டுமொத்தமா அடக்கிக் கொள்ளலாம். ஓகே, இதுல நான் இப்ப ஃபர்ஸ்டா நாங்க பார்த்த விஷயத்துக்கு மீள வந்தேன்னு சொன்னால், ஸ்ரீலங்காவுல அதாவது இலங்கை அரசாங்கத்தால் வழங்கப்படக்கூடிய கற்கை நெறிகள் எப்படியானது பகுதியானது பகுதி அளவுல கற்கக்கூடிய கற்கை நெறிகள் இருக்குன்னு சொன்னா, முக்கியமா நாங்க இதுல ஒன்று பார்க்கக்கூடியது இந்த பகுதி நேர கற்கை நெறிகள்ன்றது கலைப்பிரிவு, கொமர்ஸ், அதே மாதிரி பயோமேத்ஸ், அதே மாதிரி டெக்னாலஜி ஸ்ட்ரீம், இது சார்ந்த எல்லாருக்கும் பொதுமைப்பாடாக இருக்குது. இந்த கேட்டகரிக்குள்ள நாங்கள் ரெண்டு விதமா திரும்ப மீள பிரிச்சு கொள்ளலாம். அதாவது சில தொழில்கள்ல மிகவும் வினைத்திறனாக அந்த தொழில் சார்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறவங்களுக்கான சில கற்கை நெறிகள். பொதுவாக பார்த்தோம்னா ஜுனிவோ டெக்னு சொல்லுவாங்க, University College of Colleges head of the இன்ஸ்டிடியூஷனாக இருக்கிறது ஜுனிவோ டெக். இங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சில கோர்சஸ் அவைலபிளா இருக்குது, நீங்க பார்ட் டைமா படிக்கலாம். ஆனா அந்த ஃபீல்ட் தொடர்புல ஒரு என்விக்யூ லெவலான ஒரு ஃபைவ் சர்டிஃபிகேட்டோ அல்லது அது தொடர்பான ஒரு ஹைலி நாலேஜ் ஒன்று உங்கள்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. ஆனா நீங்க அங்க முடிக்கல உங்களுக்கு அதுல ஒரு டிகிரிக்கு நீங்க போயிருவீங்க. அப்படியான ஒரு பகுதி நேர கற்கை நெறிகள் அவைலபிளா இருக்குது. இது உதாரணத்துக்கு, அதாவது அந்த புலமை சார்ந்த அறிவுடையவர்களுக்கான சில பகுதி நேர கற்கை நெறிகள். ரெண்டாவது கேட்டகரிக்குள்ள வந்தவன்னு சொன்னா புலமை சார்ந்த அறிவு தேவையில்லை, நீங்க ஜஸ்ட் ஒரு த்ரீ பாஸ் லெவல்ல இருந்து எடுத்திருந்தா போதும். நீங்க கொமர்ஸ் சார்ந்த ஒரு டிகிரி படிக்கலாம், அல்லது ஆர்ட்ஸ் சார்ந்து படிக்கலாம், அல்லது ஒரு பிஎஸ்சி டிகிரி செய்யலாம். நீங்க ஒரு மினிமம் ரிசல்ட்ஸ் இருந்தா போதும். உதாரணத்துக்கு நீங்க ஏ லெவல்ல எனி ஸ்ட்ரீம் எடுத்து மூன்று பாடங்கள்ல சித்தி அடைஞ்சிருக்கிறீங்கன்னு சொன்னா இப்ப நீங்க ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில கால் பண்ணியிருக்கிற பிபிஎம் என்ற டிகிரிக்கு அப்ளை பண்ணிடலாம். அதே மாதிரி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தால எக்ஸ்டர்னல் டிகிரி கால் பண்ணப்படுறேன். அதே மாதிரி நாங்கள் பார்த்தோம்னா கொழும்பு பல்கலைக்கழகம் எல்லாத்துலேயுமே கால் பண்ணப்படும். இதெல்லாம் நீங்க போய் படிச்சு கொள்ளலாம். பொதுவா இதுல இன்னொரு விஷயத்தையும் பார்க்கலாம். இந்த நான் சொல்ற இந்த ரெண்டாவது கேட்டகரிக்குள்ள வரக்கூடிய கற்கிறவர்கள் பொதுவா உங்களோட லாங்குவேஜ், அதாவது உங்களோட தமிழ் என்ற லாங்குவேஜ்லேயே, அதாவது உங்களோட ஓன் லாங்குவேஜ்லேயே நீங்க படிக்கக்கூடிய வசதி இருக்கும். ஆங்கில மீடியத்திலையும் படிக்கலாம். ஓகே, இந்த கேட்டகரிக்குள்ள இப்படி ரெண்டா இது பண்ணிக்கொள்ளலாம். இதுல பாத்தீங்கன்னா இந்த கேட்டகரிக்குள்ள வரக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் என்று பார்த்தா இலங்கையில இருக்கக்கூடிய ஸ்டேட் யூனிவர்சிட்டி சகலதுலையுமே எக்ஸ்டர்னல் டிகிரி கோர்சஸ் இருக்குது. அடுத்த ரெண்டாவது கேட்டகரிக்குள்ள வந்தோம்னா ஓஷன் யூனிவர்சிட்டி மாதிரியான சில பல்கலைக்கழகங்கள், இலங்கை திறந்த பல்கலைக்கழகம் அப்படியானதுகள்லையும் இப்படியான பகுதி நேர கற்கை நெறிகள் இருக்குது. அப்ப நீங்க அங்கேயும் படிச்சு கொள்ளக்கூடிய வசதிகள் உங்களுக்கு இருக்குது. இப்போ ஓஷன் யூனிவர்சிட்டியில தான் பாத்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் டிகிரி நல்ல வேர்த்ஃபுல்லான எக்ஸ்டர்னல் டிகிரிஸ் நிறைய இருக்குது. அப்ப அது உங்களுக்கு கூட பிரயோசனமா இருக்கு. ஓகே, அதுக்கு பிறகு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்தோம்னு சொன்னா ஆஹ் நீங்க ஒரு Diploma அல்லது ஒரு Certificate Courses இலங்கையில் இருக்கக்கூடிய ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ், அதுல மாதிரி ஓப்பன் யூனிவர்சிட்டி எல்லாத்துலேயுமே Diploma Courses அவைலபிளா இருக்கு. பொதுவா இந்த Diploma Courses பாத்தீங்கன்னா ரெண்டு விதமா கைட் பண்ணப்படும். ஒன்று, முதலாவது இது பகுதி நேர கோர்ஸா இருக்கும். நீங்க ஏ லெவல் இல்லை என்றாலும் சில Diploma Courses செய்யறதன் ஊடாக நீங்க அடுத்த கட்டமா நீங்க ஒரு டிகிரிக்கு போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துறதா சில Diploma Courses இருக்கும். அதை நாங்கள் இன்னொரு பேர்லையும் சொல்லலாம், ஃபவுண்டேஷன் கோர்சஸாக இருக்கும். அதாவது உங்களுக்கு ஏ லெவல் த்ரீ பாஸ் இல்லை, பட் இந்த கோர்சஸ் கூட உங்களுக்கு ஒரு அடிப்படை அறிவை தந்துட்டு உங்களை ஒரு டிகிரிக்குள்ள உள்வாங்குற ஐடியா. இப்போ வயம்பு யூனிவர்சிட்டியில் எடுத்தோம்னா diploma in software engineering, diploma in I T இருக்கு. இதெல்லாமே ஃபவுண்டேஷன் கோர்சஸ். நீங்கள் அடுத்த கட்டம் ஒரு டிகிரி படிக்கிறதுக்கு வழிவகுக்கும். ஓகே, இந்த கேட்டகரிக்குள்ள நாங்கள் பார்க்கலாம். சர்டிஃபிகேட் கோர்ஸ்ன்றது ஒவ்வொரு விஷயம் சார்ந்து உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் நாலேஜ் ஏற்படுத்துறதுக்காக ஓப்பன் யூனிவர்சிட்டி, ஓஷன் யூனிவர்சிட்டி அப்படி கணக்கு இன்ஸ்டிடியூஷன்ஸ், என்ஏஎஸ்டி அப்படியானதால் எல்லாத்துலேயுமே ப்ரொவைட் பண்ணப்படுது. நீங்க ஒரு விசேட துறைக்காக, இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு ரிசர்ச் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா ரிசர்ச் மெத மெத்தடாலஜி என்ற ஃபீல்டில் நீங்க ஒரு சர்டிஃபிகேட் கோர்சஸ் செய்யக்கூடிய வசதி உங்களுக்கு இருக்கு. ஓகே, இது இவ்வளவு தான் நான் இதுல சொல்லக்கூடிய முக்கியமான இந்த அரச பல்கலைக்கழகம் சார்ந்த விஷயம். ஓகே, பிரைவேட்டை பற்றி நான் கதைக்க விரும்பல. கடைசியா நாங்கள் இதுக்குள்ள போனோம்னு சொன்னால் இந்த ஆன்லைன் ஆன்லைன்ல படிக்கக்கூடிய வசதி என்றது இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய தனியார் பல்கலைக்கழகங்கள் பொதுவா ஒரு வெளிநாட்டு யூனிவர்சிட்டியின் ப்ரொஸ்பெக்டிவ் அல்லது அவனோட மொடியூல்ஸ் எடுத்து தங்களோட அனுசரணையோட அதை இங்க படிப்பிச்சு ஒரு டிகிரியை கொடுக்கணும். நீங்க பாத்தீங்கன்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல போட்டுட்டு இருப்பாங்க, லண்டன்ல இருக்க இந்த யூனிவர்சிட்டியின் அக்ரிடிகேஷன் சொல்லி. அப்ப அப்படியான ஒரு வாய்ப்பு தான் இது பண்ணும். இப்ப சில வெப்சைட், அதாவது விர்ச்சுவல் யூனிவர்சிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுகள் என்ன செய்யுதுன்னு சொன்னா ஒரு பிசிக்கல் யூனிவர்சிட்டி இல்லாமலே இந்த யூனிவர்சிட்டிஸ்ல இருந்து கற்கை நெறிகளுக்குரிய மொடியூல்ஸ் எடுத்து படிப்பிக்குது. இப்ப இதுல இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா இங்க கோஸ்ட் குறைவா இருக்கும். அதே டைம்ல இப்ப இலங்கை மாதிரி நாடுகள்ல இந்த விர்ச்சுவல் யூனிவர்சிட்டி கன்செப்டுகள் இன்னும் டெவலப் ஆகாத காரணத்தால ஃப்ரீயாவே நீங்க படிக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்குது. நீங்க பேமெண்ட் செய்யாம ஃப்ரீயாவே படிக்க படிக்கலாம். ஒரு இன்ட்ரோ லெவலுக்காக உங்களுக்கு கணக்கு வெப்சைட்ஸ் அப்படி கொடுக்குது. கோசரான்னு சொல்லுவாங்க, கான் அகாடமி அப்படியானதுல எல்லாம் அவைலபிளா இருக்கு. நீங்க ஆன்லைன் லேர்னிங் பிளாட்ஃபார்ம் வந்து கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னாலே நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் வரும். அதுல போயிட்டு நீங்க அப்ளை பண்ணி படிக்கக்கூடிய வசதி இருக்கும். அதுல நீங்க படிக்கிறதுக்குரிய ஆஹ் அதாவது சில கட்டணம் செலுத்த வேண்டிய கோர்சஸ் கூட நீங்க ஸ்காலர்ஷிப் எடுக்கலாம். அதுக்காக நீங்க ஃபினான்ஷியல் எய்டு இருக்கும், அதுல அப்ளை பண்ணிட்டு எடுத்து படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகே, அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் இங்கே வந்தோம்னு சொன்னா இந்த கோர்சஸ் இந்த சர்டிஃபிகேட்ஸ், அதாவது நான் சொல்றேன் இந்த பிரைவேட்ல படிக்கிறது, சாரி ஆன்லைன்ல படிக்கிறது சர்டிஃபிகேட்ஸ் என்ன மாதிரி இருக்க போகுது பார்த்தோம்னா எல்லாரும் மலமையா சொல்றோம் ஆன்லைன்ல படிச்சா சர்டிஃபிகேட் வேலிட் இல்லைன்ட்டு. ஆனா உண்மையா இன்றைக்கு இலங்கையில பார்த்தோம்னு சொன்னா இப்படியான கோர்சரா மாதிரி வெப்சைட்ஸ்ல படிக்கல உங்களுக்கு வர்ற சர்டிஃபிகேட்ல ஒரு யூஆர்எல் லிங்க், அதை வெரிஃபிகேஷன் கோடுன்னு சொல்லுவாங்க, வெரிஃபிகேஷன் லிங்க்னு சொல்லி அந்த லிங்கோட வருது. அப்ப உங்களுக்கு அங்க படிச்சுட்டு வந்துட்டு நீங்க அந்த சர்டிஃபிகேட்டோட வரைக்கும் நீங்க நார்மலா இங்க ஒரு கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியில எடுக்கிற சர்டிஃபிகேட்டோட அது வேலிடா இருக்க போகுது. அப்ப உங்களுக்கு அதுல வாய்ப்பு கூட இருக்கும். அப்ப இதை நீங்க படிக்கலாம். ஓகே, நாங்கள் இவ்வளவும் பார்த்துட்டு வந்ததுல கடைசியா நாங்கள் வரப்போற விஷயம் என்னன்னு சொன்னா, ஓகே இப்படி நீங்க எக்ஸ்டர்னலா படிக்கிறது அந்த சர்டிபிகேட்ஸுக்கு இந்த மாதிரி வேலிடிட்டி இருக்கும், வேலை வாய்ப்பு இருக்கும். இது ஒரு பிழையான புரிதல் என்னன்னு சொன்னா எல்லாரும் சொல்றது எக்ஸ்டர்னலா படிச்சா நாலேஜ் இல்லை, வேலிடிட்டி இல்லைன்னு சொல்லி. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அது உண்மை இல்லை. இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம்னா எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தான் முக்கியமான விஷயம், ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ். நாங்கள் ஒரு வேலைக்கு போய்க்கொண்டு ஒரு விஷயத்தை பகுதி நேரமாக படிச்சு அந்த நாலேஜ்ன்றதை எங்களோட மண்டைகள் எடுத்துக்கொண்டு அதை ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கக்கூடிய வசதி இருந்தாலே போதும். அது ஒவ்வொருத்தன தனிப்பட்ட இயல்பு. இப்போ எனக்கு தெரிஞ்ச சிலர் எக்ஸ்டர்னல் டிகிரி படிக்கிறதுக்காகவே ஃபுல் டைமாக மினக்கறார்களும் இருக்காங்க. சாட்டர்டே சண்டே மட்டும் படிக்கிறாங்க, ஆனால் அவங்க நேரத்தை ஃபுல் டைமாக ஸ்பெண்ட் பண்றேன் இதுக்காக ஃபுல் டைமாக இருந்து படிக்கிறார்கள். ஆனால் வேலை கொண்டு போக மாட்டேனா, ஆனால் எக்ஸ்டர்னலாக படிக்கிறாங்க. அப்படியான ஆட்கள் கூட இருக்காங்க. அதனால இதை நீங்க பெருசா இது பண்ண தேவையில்லை. உண்மையாவே இது நல்ல நாலேஜ்ஃபுல்லாக இருக்கு. இன்றைக்கு இருக்க சுச்சுவேஷன்ல எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸும் இந்த பொதுவாக ரெண்டையும் எக்ஸ்டர்னல் இன்டர்னலாக ஒன்றா தான் பார்க்குது. ஓகே, இது ஒரு நல்ல வாய்ப்பு, இதை எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். இந்த தகவலை எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. Karthi Hayan YouTube channel மற்ற கார்த்திகேயன் என்னுடைய தளங்கள் ஊடாக நான் இந்த விஷயங்களை இன்னும் உங்களுக்கு ஷேர் பண்றதுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருக்கேன். உங்களோட சந்தேகங்கள் இருந்தால் நீங்க என்ன தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.